காலையில் ஐந்தே ஐந்து நிமிடம் கண்களை மூடி உங்களை சுற்றி என்ன நடப்பது என்று, அல்லது உங்கள் மூச்சினை நீங்கள் கவனித்து வந்தால், தியானம் செய்து வந்தால் என்னென்ன நன்மைகள்? முதலாவது, உங்கள் முகமும் உங்கள் உள்ளமும் உங்கள் உருவமும் பொலிவு பெறும். இரண்டாவது, உங்கள் ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் எங்கோ ஓடிவிடும். மூன்றாவது, உங்கள் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். நான்காவது, உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஐந்தாவது, குடும்ப உறவுகள் எவ்வாறோ உங்களை சுற்றி உள்ள உறவுகளும் நண்பர்களும் வலுப்படுவர். அது மாதிரிதான். ஆறாவது, உங்களை சுற்றி இந்த முழு உலகமும் உங்களுக்கு வசப்படுவதாக தோன்றும். ஏழாவது, உங்களுக்கு பரவசம் தோன்றும். எட்டாவது, நீங்கள் எடுத்த காரியங்கள் கைகூடும். இந்த எட்டு பலன்களும் மேஜிக் அல்ல. தியானம் என்பது ஒரு முயற்சி. தியானம் என்பது உங்களை நீங்களே அறிவது, உங்கள் மூச்சை அல்லது உங்கள் தோட்ஸை அறிவது. எனவே செய்வோம் தியானம்.